அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனில் யாதும் கிழமையைக் கீழ்த்திடா நட்பு. நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை. விழைதகையான் வேண்டி இருப்ப கெழுதகையான் கேளாது நட்டார் செயின். பேதைமை ஒன்றோர் பெருங்கிழமை என்று என்றுணர்க நோத்தக்க நட்டார் செயின். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை யவர். கேளிழுக்கம் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாலிழுக்கம் நட்டார் செயின். கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விழையும் உலகு. விழையார் விழையப் படுபவர் பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார். நன்றி.